சம்பா நாற்றுக்கான டைம் வந்துருச்சு. ஸோ இப்போ அதுக்கான வேலையில் இறங்கியாச்சு. அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா நாற்றாங்கல் ஓட்டணும். ஸோ தழையை வெட்டி நம்ம எங்கே நாற்று ஓட்டுற சேடை ஓட்ட போகிறோமோ அந்த இடத்துல ஃபுல்லாக களைச்சி போட்டுட்டு பெரிய கிளைங்க இல்லாமல் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுட்டு ரொட்டவேட்டரை விட்டு ரெண்டு சால் உழுதுடணும். ரெண்டு சால் நல்லா சேறு உழுற அளவுக்கு ரெண்டு சால் ஃபுல்லாக உழுதுட்டு அதிலேருந்து ஒரு நாலு நாள் கழித்து மறுபடியும் ரெண்டு சால் ஃபுல்லாக நல்லா சேராக்கி விட்டுடணும். விட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா தெளிய வச்சிடணும். தண்ணி தெளிய வச்சுட்டு நம்ம நாற்றை வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். நாற்றை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு சாக்கில் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சிட்டோம்னா தண்ணியிலேருந்து அதை எடுத்து மேலே வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நாற்று விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக நாற்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சணல் சாக்கில் தான் ஊற வைக்கணும். நாட்டு சாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சணல் சாக்கில் தான் ஊற வைக்கணும். எல்லா சாக்குலையும் ஊற வைக்கலாமான்னு கேட்குறாங்க, ஆனால் அந்த மாதிரி கூடாது, சரிங்களா? சணல் சாக்கில் ஊற வச்சா மட்டும்தான் ஈரம் வந்து நல்லா தாக்கு பிடிக்கும், நெல்லும் சீக்கிரமாக ஊறும். மற்ற நம்ம யூரியா சாக்கோ மற்ற பை இந்த கேரி பேக் மாதிரி வர பை எல்லாமே வந்து சரியாக ஊறாது. ஊறினாலும் முளைப்பு வெளியே வராது. சணல் சாக்கு தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக சணல் சாக்குலேயே பண்ணுங்கள், மற்ற சாக்கில் பண்ணாதீங்க. ஸோ சாக்கு இப்போ நம்ம வந்து ஊற வச்ச நெல்லை எடுத்துகிட்டு நாத்தாங்களுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். நாத்தாங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நாத்தாங்களுக்கு எடுத்துகிட்டு போய் நாற்று நெல்லை வச்சுட்டு அதை முதல்ல பிரித்து செக் பண்ணிக்கலாம். நெல் எந்த அளவுக்கு முளைப்பு வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து மூணாம் கும்பல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூணாம் கும்பலில் விடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா பரு கட்டியிருக்கும் நெல். நெல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு முப் பாருங்கள் நல்லா பருவு கட்டியிருக்கும். வழக்கத்தோடு ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, எல்லா நெல்லும் முளைச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நெல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேடை ஓட்டுற இடம் வந்து ஒரு முப்பது கிலோ நெல்லுக்கு பத்து சென்ட் இடம் அளவுக்காவது கொஞ்சம் மினிமம் ஓட்டுங்க. நீங்கள் அதோட அதிகமாக கூட ஓட்டலாம், தப்பு இல்லை. இதனால் நமக்கு நாற்று பிடுங்குற ஆளுங்க தான் கொஞ்சம் அதிகமாவாங்களே தவிர மற்றபடி நாற்று நல்லா செழிப்பாக இருக்கும். நாற்று நல்லா கிளச்சிருக்கும். நீங்கள் இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாற்றும் மூணு கிளப்பு கண்டிப்பாக வந்திருக்கும். அதனால் தைரியமாக நல்லா ஸ்பேஸ் விட்டு நாற்று விடுங்க. நாற்று விடுறதுல ரொம்ப முக்கியம் அதுதான். ஸோ சாமியை கும்பிட்டுட்டு நம்ம நாற்று விட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நாற்று விடுறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த முறம் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம பழைய காலத்தில் முறம், இந்த நாட்டு முறம் இருக்கும், அந்த முறத்துலேயே விடுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நல்லா தூரமாக போடவோ களைச்சி போடவோ ஈஸியாக இருக்கும். அன்னக்குடியில் நிலம் அப்படியே விடாதீங்க. நிறைய பேர் அன்னக்குடியில் விடலாமான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் கூடாது. ஸோ இதையே பண்ணுங்கள். நாற்று விடும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் நல்லா ஒரு நெல்லும் இன்னொரு நெல்லும் டச்சே முடிஞ்ச அளவுக்கு ஆகாமல் மாதிரி விடுங்க. நல்லா ஃப்ரீயாக களைச்சி போடுங்க.
தண்ணி வந்து நம்ம மண்ணுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மினிமம் இருக்கணும். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே கூட இருக்கலாம், தப்பு இல்லை. அப்போ தான் நெல் வந்து அசாமல் போயிட்டு மண்ணில் இறங்கும், மேலே விழும். ஸோ நமக்கு நாற்று பறிக்கும் போது ஈஸியாக இருக்கும். நாற்று வந்து நல்லா கிளைப்பு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நாத் நெல்லை வந்து நல்லா இடைவெளி விட்டு விடுங்க. அப்போ தான் நெல் நாற்று கிளைக்கும். நாற்று கிளைச்சிதுனா தான் நாம் வந்து ரெண்டு நாற்று ஒரு நாற்று வச்சு நடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். ரெண்டு நாற்று ஒரு நாற்று வச்சு நட்டால் தான் நல்ல மகசூல் கிடைக்கும். இந்த வருஷம் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியராக காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல மகசூல் எடுங்க. நன்றி.